ஹாய் வேடன். இரு நவுல். வேடன். மீண்டும் மீண்டும் வா. ஆமா, மீண்டும் மீண்டும் தான். Hi bullet. யாராவது இருக்கீங்களா?
ஹலோ.
ஹலோ மாரியம்மா பொண்ணு.
மாரியம்மா பொண்ணா?
ம், கோயில் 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 கோயில்.
ஹலோ. ம், ஒருத்தரும் இல்ல. ம், மன்னவனே மன்னவனே மன்னனுக்கு தென்னவனே.
அம்மா சாமியில இருக்கு. அம்மா சாமியில இருக்கு.
ம்.
சாமிகிட்ட பேசு.
அப்ப சாமி பாட்டு பாடு.
சாமி சாமி இங்க வா.
சாமி சாமி இங்க வா.
சாமி சாமி இங்க வா எங்க வீட்டுக்கு. நீ யாரு?
ம்.
முருகா.
முருகாவா?
இல்ல, வேற பண்ணு. அரே மாரியம்மப்பா, அந்த மாரியம்மா பேஸ் பண்ண சேர்ந்துருக்காங்க. மாரியம்மா வீட்டுக்கு போ. எப்படி போக மாரியம்மா வீடு? எங்க சித்தி வீடா?
ம்.
எங்க சித்தி வீடா இருக்கீங்க?
ம்.
எங்க சித்தி வீடா?
ம்.
எப்படி போக முடியும்?
ம்.
டீ கட்டு இருக்காங்களே.
ம்.
எப்படி போக முடியும்?
லவ்லி. நீ பேசாம இரு நீ.
கீழே விழுந்து
யாருப்பா இது இந்த பக்கம்? ஹாய் அஸ்வின். நீ என்னடா இந்த பக்கம் புதுசா இருக்கு? அஸ்வினே, சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
யாரா இந்த பக்கம்? நீங்க தான்டா புதுசா வந்திருக்கீங்க.
நான்
ம். அஸ்வின்.
சிவி நீ கூப்பிடணும், நான் கூப்பிடுறேன்.
ம்ஹும். ம்.
நீ கூப்பிடுறா, நீ கூப்பிடுற, நான் கூப்பிடுறேன், நீ கூப்பிடுறேன்.
எப்படி இருக்க அக்கா? நல்லா இருக்கேன்டா. எனக்கு என்னடா, நீ எப்படி இருக்க?
அம்மா.
சாப்பிட்டியா? ஸ்டடீஸ்லாம் எப்படி போகுது?
தேவதி அம்மா.
என்னம்மா?
அம்மா, உன் போடுக்காம போட்டிருக்க.
ம். ம். இனியா எப்படி இருக்காக்கா? இனியா நல்லா இருக்காப்பா. நீ எப்படி இருக்கடா? ஸ்கூல்லாம் ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? காலேஜ்?
நான் கூலுக்கு போயிட்டு
ஸ்கூல் பையனா இருக்கும்போது இந்த அக்கா கிட்ட வந்த பேசுறதுக்கு. இப்ப காலேஜ் பாய் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப பிஸி ஆயிட்டடா.
நான் கூலுக்கு போயிட்டு வந்து நான் கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ, சாப்பிட்டாச்சு அக்கா. நீங்க? நான் சாப்பிட்டேன்டா.
நான் கூலுக்கு போயிட்டு வந்து
காலேஜ்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஏய், சும்மா அமைதியா இரு, அமைதியா.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
சரி.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேம்மா.
ம். சரிம்மா.
நடந்து கிடப்படுது.
சரி, நீங்க
மாட்டேன்.
காலேஜ் இன்னும் போல அக்கா. ஏன்டா, இன்னும் ஸ்டார்ட் ஆகலையா? என்ன சொல்ற? எம்மா. கை கை. செப்டம்பர்ல தான் காலேஜ். ஏன்டா அது வரைக்கும்? ஏன் இவ்வளவு லேட்டா ஸ்டார்ட் பண்றாங்க? இன்ஜினியரிங்ல அதான். இன்ஜினியரிங்னா லேட்டா தான் வைப்பாங்களா? இன்ஜினியரிங்னா லேட்டா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா? எனக்கு தெரியலையே. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அஸ்வின்? என்ன சாப்பிட்ட? மன்னவனே மன்னவனே.
அம்மா.
சரி, நீ அங்கிட்டு போ. ம், ஆமா அக்கா.
அம்மா.
ம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
என்ன யாருமே காணோம். ம்ஹும் யாரும் வரமாட்டாங்க.
அம்மா, ஆடு இருக்கணும்.
ம்.
ஆடு வரல. எம்மா.
என்னம்மா?
உனக்கு நான் அப்பா கிட்ட
ம்.
அப்பா என்னை கூடுக்க கொண்டு விடுவாங்க.
ம். எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க போல. ஆமாடா, ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. நான் தான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன்.
வேண்டாம்.
நீ அப்ப காலேஜ் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் என்ன பண்ண போற அஸ்வின்? இனியா ரொம்ப வாய் போல அக்கா. நல்ல வாய் பேசுவாடா.
இனி ஆடு பண்ணல, வாங்க மாட்டேன்.
சும்மா வீட்லதான்க்கா. போர் அடிக்கலையாடா உனக்கு? வீட்ல இருந்து அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியா? ஒன்பது பேர் பாக்குறாங்க, என்னத்த பாக்குறாங்கன்னு தெரியல. பேசலாம்ல வந்து. இன்னு ரெண்டு மந்த் இருக்கு. ம். அதா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியா வீட்ல இருந்து? ம். உன் தங்கச்சி என்ன படிக்கிறா? லெவன்த் படிக்கிறாளா? ஓகே ஓகே. என்ன குரூப்டா? அங்கெல்லா எப்டி இருக்குடா வெயிலு கோயம்புத்தூர்ல? பயங்கரமா இருக்கு வெயிலு. Biomaths, okay okay. உங்க ஊர்ல வெயில் எப்டி இருக்கு? பயங்கரமா இருக்கா? இல்ல ப பரவாயில்லாம இருக்கா?
அடியா ஒன் வீக்கா ஊட்டி மாரி இருக்கா, என்னடா சொல்ற? ம், அனுப்பு அனுப்பு பாப்போம்.
சாப்பாடு தான்.
சாப்பாடு வேணுமா?
ஆ.
ஆ.
பசிக்குமா?
ம்.
சாப்பாடு தாமா.
சாப்பாடு வேணுமா, ஸ்நாக்ஸ் வேணுமா?
உள்ள இருக்கு.
இங்க இருக்கு.
பசிக்குமா?
ம். வாரேன்.
நானும் அவங்க நீங்க வாங்க, பேசி வாங்க, அங்க வாங்க, சாப்பாடு. அஞ்சு மாசம்
வாரேன்.